சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் தனது தாய்க்கு முறையாக சிகிச்சை வழங்கவில்லை என புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் மகன் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த பாலாஜியை மீட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போது அவர் நலமுடன் இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூறியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பெருங்களத்தூரைச் சேர்ந்த விக்னேஷை கைது செய்து கிண்டி போலீசார் விசாரிக்கின்றனர். முன்னதாக சம்பவத்துக்கு பிறகு விக்னேஷ் கத்தியை இடுப்பில் சொருகியபடி அசால்ட்டாக நடந்து செல்வதும் அவரை மடக்கி பிடித்து மருத்துவமனை ஊழியர்கள் தர்மடி கொடுக்கும் காட்சிகளும் வைரலாகி வருகிறது.
வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடணும். வெளியே போனா, வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடணும். வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை? ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடிண்ணா. போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வெளியே போயிட்டு வெட்டிட்டானா? வெட்டிட்டான் வெட்டிட்டான்.
ஒரு டாக்டர் வந்து இப்படி கை வைக்கிறீங்க. கயிறு ஏங்க செக்யூரிட்டி கூப்பிடுங்க. நீங்களாம் என்ன பண்றீங்க? நீங்க கயிறு எடுத்து கட்டிங்க. போடிங்க. பேண்டேஜ் எடுத்துடுவோம்.
இரத்த வெள்ளத்தில் சரிந்த பாலாஜியை மீட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போது அவர் நிலைமை சீராக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூறியுள்ளது. கிண்டி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அந்த பெண் ஒரு வாரம் முன்பே அங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி சென்று விட்டார். அவர் வேறொரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. நுரையீரல் கேன்சரால் அப்பெண் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது.